நாட்டுக்கு முதலிடம் எனும் துணைப்பொருளில் ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பின் மேதின கூட்டம் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தலைமையில் கொழும்பில் நடைபெற்றது.
கொழும்பின் சில முக்கிய நகரங்களிலிருந்து ஊர்வலமாக வந்த மக்கள் ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பின் பிரதான பேரணியோடு இணைந்து கொண்டனர். பிரதான ஊர்வலம் பொருளை கேம்பல் திடலுக்கு அருகில் ஆரம்பமானது. கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் இதில் கலந்து கொண்டனர். அதன் பின்னர் பொஞ்சிபொருளை மருதானி டீன்ஸ் வீதி ஊடாக இவர்கள் பேரணியாக கொழும்பு மாநகர சபை திடலை சென்றடைந்தனர். அமைச்சர் விமல் வீரவங்ச தலைமையிலான தேசிய சுதந்திர முன்னணியின் மேதின ஊர்வலம் ராஜகிரிய ஆயுர்வேத சுற்றுவட்டத்திற்கு அருகில் ஆரம்பமானது. இதேவேளை பல்வேறு இடங்களிலிருந்து ஊர்வலமாக வந்திருந்த ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பின் ஆதரவாளர்கள் கொழும்பு மாநகர சபை திடலை சென்றடைந்தனர். அதன் பின்னர் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் வருகையை அடுத்து மேதின கூட்டம் ஆரம்பமானது.
මේ මොහොතේදී ශ්‍රී ලංකා ප්‍රජාතාන්ත්‍රික සමාජවාදී ජනරජ.